அனைவருக்கும் வணக்கம். திருமணமான ஆண்கள் எல்லோருக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும். அவசியம் இந்த வீடியோவை பாருங்கள். திருமணம் ஆகவிருக்கும் ஆண்களும் தெரிந்து கொள்வதில் தவறில்லை. எனவே நீங்களும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். கணவனை பார்த்து மனைவி என்னங்க என்றழைத்தால் அந்த வார்த்தையில் பல அர்த்தங்கள் அடங்கும். திருமணம் செய்த ஆண்களுக்கு மட்டுமே அது புரியும். குளியலறையில் இருந்து என்னங்க என்று மனைவி அழைத்தால் பல்லி அடிக்க கூப்பிடுறா என்று அர்த்தம். வீட்டு வாசலில் நின்று நண்பனுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது என்னங்க என்று அழைப்பு வந்தால் மரியாதையா உள்ளவரியா இல்ல கதவை சாத்தட்டுமா என்று அர்த்தம். கல்யாண வீட்டில் என்னங்க என்று சத்தம் கேட்டால் என் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, சீக்கிரம் வாங்க என்று அர்த்தம். ஹோட்டலில் சாப்பிட்டு முடித்தபின் என்னங்க என்று அழைப்பு வந்தால் சீக்கிரம் பில்லை கட்டிட்டு வா என்று அர்த்தம். மனைவியுடன் பைக்கில் போகும்போது என்னங்க என்று அழைப்பு வந்தால் பூக்கடை வருது, வண்டியை நிப்பாட்டு என்று அர்த்தம். ஜவுளி கடையில் நின்று என்னங்க என்று அழைப்பு கேட்டால் நான் தேடிட்டு இருந்த புடவை கிடைச்சிடுச்சு, பில் போடணும், சீக்கிரம் வாங்க என்று அர்த்தம். வீட்டில் பீரோ முன்னாடி நின்று கொண்டு என்னங்க என்று மனைவி ஆசையோடு அழைத்தால் மவனே இன்னைக்கு உன் பர்ஸ் காலி பண்றேன்டா என்று அர்த்தம். தட்டுல சோறு போட்டுட்டு என்னங்க என்று அழைப்பு வந்தால் சோறு போட்டாச்சு, வந்து வயிறு நிறைய கொட்டிக்கோ என்று அர்த்தம். பக்கத்து வீட்டு சண்டையில் நாம் தலையிடும் போது என்னங்க என்று மனைவியின் சப்தம் வேகமாக கேட்டால் உன் வேலையை பார்த்துட்டு போ, தேவையில்லாத பிரச்சனையில நீ மூக்க நுழைக்காத என்று அர்த்தம். இரவு தூங்குவதற்கு முன் என்னங்க என அழைப்பு வந்தால் மொபைலை நோண்டியது போதும், மரியாதையா போனை வச்சுட்டு தூங்கு என்று அர்த்தம். இப்படி பல அர்த்தங்களை உள்ளடக்கி கொண்டதுதான் என்னங்க. என்னங்க என்பது வார்த்தை அல்ல, அது ஆண்களின் வாழ்க்கை. நன்றி.